அதான் வந்து அல் குர்ஆன்ல ஏன் அவனை ப்ளூரலா சொல்றான்? අපි යකඩ මුදුකඩ දුන්නෙමු அந்த ஓ நாங்களா ஓ.
நாங்க நாங்க ப்ளூரலா சொல்றாங்க. அதாவது அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல இன்னா ஹலக்னாக்கும், நாங்கள் தான் உங்களை படைத்தோம். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர, நாங்க தான் இந்த குர்ஆனை இறக்கினோம். லக்கத் ஹலக்னல் இன்சான், மனிதர்களை நாங்கள் படைத்தோம் என்று நாங்கள் நாங்கள் என்று ப்ளூரலா ஏன் அல்லாஹ் சொல்லிக் கொள்றான் என்று கேட்கிறாங்க. அதாவது பொதுவாக ஒரு மொழியில இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் தான், தனிமையிலும் எடுத்து பேசலாம், பன்மையிலும் எங்களை குறித்து பேசலாம். பொதுவா அந்த பழக்கம் வந்து மொழியில உள்ளது. அல்லாஹ் நாங்கள் என்று சொல்வதனால் அல்லாஹ் பன்மையானவன் என்று இல்லை. குர்ஆன் ஆணித்தரமாக குல் ஹுவல்லாஹு அஹத் 112வது அத்தியாயத்துல முதலாவது வசனத்துல சொல்லுங்கள் அல்லாஹ் என்றாலே, குல் ஹுவல்லாஹு அஹதுக்கு என்ன மொழிபெயர்ப்புண்டா நபியே சொல்லுங்க, ஹுவல்லா அல்லாஹ் என்றாலே அஹத் ஒருவன் தான். அல்லாஹ் என்ற பேச்சு வந்தாலே அவன் ஒருத்தன் தான், ரெண்டு பத்தியெல்லாம் பேசக்கூடாது. அல்லாஹ் என்றாலே ஒருவன் தான், அதான் அர்த்தம். நாங்க அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான் என்று எங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லிக் கொள்றோம். ஆனா சரியான ஆழமான கருத்து, அல்லாஹ் என்ற பேச்சு வந்தாலே அல்லாஹ் என்றாலே ஒருவன் தான் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் தனிமையானவன், தனித்துவமானவன், அவனுக்கு இணை துணை இல்லை என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப ஏன் இப்படி பன்மையா சொல்றான் அது மொழி வழக்கு. இப்ப உதாரணமாக நாங்க வந்து பேசும்போது எங்களோட வீடை பத்தி பேசுவோம், அல்லது எங்களோட பிள்ளைய பத்தி பேசுவோம். பேசும்போது எங்களோட மகன் இருக்கிறானே, எங்களோட மகன், என் நண்பருக்கு தான் அறிமுகப்படுத்துறேன், இவர் எங்கட மகன். எங்கட மகன் என்றா நீ நானும் சேர்ந்து பெற்ற மகன் என்று அர்த்தமா? இல்ல. அதாவது அறிமுகப்படுத்தும் போது நாங்கள் என்ற வார்த்தையை சேர்த்து பேசிக் கொள்வோம். அதே மாதிரி அல்லாஹ் தாலா தன்னை பத்தி சொல்லும் பொழுது தன்னுடைய அளப்பெரிய ஆற்றல், தன்னுடைய அந்த சக்தி, தன்னுடைய அந்த அடியார்களை அடக்குமுறை செய்யக்கூடிய அந்த வல்லமை எல்லாத்தையும் கொண்டவனாக அல்லாஹ் இருக்கிறான். அவனை பத்தி சொல்லும் போது அவன் பெருமைக்காக கூட, அவனுடைய பெருமையை வெளிப்படுத்தும் விதத்தில் கூட, நாங்க செஞ்சோம், நாங்க எப்படிப்பட்டவங்கன்னு பாருங்க, நாங்க தான் இறக்கினோம் என்று அல்லாஹ் பயன்படுத்திக் கொள்றான். இதை நாங்களும் தான் சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? எங்களோட மோதி பாருங்கடா, முடியுமாடா, எங்களை கை வச்சு பாருங்கடா, ஒண்ணு இல்லைண்டா ஆக்கிருவோம், நாங்க திண்டவங்க வெண்டவங்க சொல்றானா இல்லையா? இந்த நாங்கன்றது யாரு? அவன் ஒருத்தன் தான். ஆனா பேசும்போது மேடைகள்ல, மேடை பேச்சுல நாங்கள் யாரு தெரியுமா, எங்களோட மோதலாமா என்றெல்லாம் பேசுற வழக்கங்கள் மொழியில உள்ளது. அப்ப அந்த மொழி இலக்கணத்துல இது உள்ளதனால, இலக்கிய நடையில குர்ஆன் இருப்பதனால இந்த நாங்கள் என்ற வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்படுவதுண்டு. இது பழங்காலத்து இலக்கணங்களையும் பார்க்கலாம், இன்றைய நவீன இலக்கணங்களையும் பார்க்கலாம், இலக்கியங்களையும் பார்க்கலாம். இப்ப ஒருத்தரை பத்தி பேசும்போது எப்படி பேசுவோம் நாங்க?
ஒருத்தரை பத்தி பேசும்போது, இன்று நாங்க பேசும்போது ஒருத்தரை எப்படி பேசுவோம்? அவர், அவர் வந்தார். இந்த அவர் என்றது ஒருமையா பன்மையா? அது பன்மை. அவர் என்பது பன்மை. ஆனா இந்த காலத்துல நாங்க அதை ஒருமையாக ஆக்கி கொண்டோம். இன்றைக்கு பன்மைக்கு நாங்க என்ன வச்சுக்கிறோம்? அவர்கள். அதுக்கு ஒரு கல்லை சேர்த்து அவர்கள் ஆக்குவோம். உண்மையான அவருடைய ஒருமை என்ன? அவன். அவன் வந்தான், அவள் வந்தாள். இப்ப அந்த அவன் அவள் என்று சொல்வது எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, மரியாதை இல்லாத மாதிரி இருக்கிறதுனால அவன் அவளுக்கு அவர் அவர் என்றே ஆக்கி விட்டுட்டோம். ஆனா திருக்குறள்லையோ பழங்காலத்து இலக்கிய நூட்கள்லையோ வள்ளுவர் வந்தான், வள்ளுவர் சொன்னான் அப்படிதான் இருக்கும். சொன்னான் வந்தான் என்றுதான் இருக்கும். இந்த சொன்னான் வந்தான் என்றத சொன்னார் வந்தார் என்று நாங்க இந்த காலத்துல என்ன செஞ்சுக்கிறோம்? எங்கட டிசைனுக்கு மாத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப அவர்கள் என்று கல்ல போட்டுட்டான் பன்மைக்கு. அவர் என்றதே பன்மை, அதுக்கு கல்ல போட்டு அவர்கள் என்று ஆக்கிட்டான். இன்னும் சொல்ல போனால் இந்த அவர்கள் என்றதை இப்ப ஒருமைக்கு பயன்படுத்துறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப ரசூலா பல பேரா? அவர்கள் கூறினார்கள் என்றா பல பேரா? சிங்களத்திலையும் இருக்குது. அந்த மரியாதை நிமித்தம் பேசும்போது ஓ ஹூ என்று தான் பன்மையில சொல்லுவாங்க அவர்கள் என்றது. ஒருத்தர் வந்து மரியாதையை கொடுத்து அவருக்கு பேசினார்ண்டா இந்த රටේ ජනාධිපති තුමානෝ තුමානෝ என்றுவாங்க. துமானோ என்றா பல பேருக்கு, துமான்ல பல பேருக்கு தான் துமானோ என்றது. ஒருத்தன் துமா, துமானோ என்றா பல பேரு, துமானோ பெவசூஹ என்றுவாங்க. சொன்னார்கள், சொன்னது பல பேர் அல்ல, ஒருவர் தான். மரியாதை நிமித்தமாக ஜனாதிபதி அவர்கள் கூறினார்கள் என்பதற்கு பெவசூஹ துமானோ பெவசூஹ. வியத்தானன் குமாரதுங்க முனிதாச வியத்தானன் என்றுவான். வியத்தான்றதுதான் ஒருமை, வியத்தானன் என்றா பன்மை. ஆனா அதே ஒருவரை குமாரதுங்க என்றவரை புகழ்ந்து பேசுறதுக்காக குமாரதுங்க முனிதாச வியத்தானன் என்றுவான். அது மொழியில எல்லா மொழியிலையும் உள்ள ஒரு பழக்கமா இருக்குது. இதுக்கு வந்து சொல்லுவாங்க மரியாதை நிமித்தம் பயன்படுத்தக்கூடிய பன்மையான சொல். மரியாதைக்கென்று பன்மையான சொற்கள் என்ன சொல்லும்? பயன்படுத்தப்படும். அந்த நடையில தான் குர்ஆன் நாங்கள் செய்தோம், நாங்கள் படைத்தோம், நாங்கள் இறக்கினோம் என்று அல்லாஹ்வுடைய மரியாதை, பெருமை, அவனுடைய ஆற்றல், அதிகாரம் அனைத்தையும் வெளிப்படுத்தும் விதத்தில் அல்லாஹ் சொல்ற ஒரு மொழி வழக்காக நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.